வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் ஒரு வாரத்திற்கு மேலாக பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்து நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. வயல்களில் நெல் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைத்து வருவதால் விவசாயிகள் வயல்களில் விதை நெல்லை விதைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து ஆடி மாதம் நாற்றுகள் பறித்து நடவு செய்யும் பணியையும் துவங்க உள்ளனர். விவசாயிகள் பகல் நேரம் முழுவதும் கண்காணித்து சில்வர் தட்டில் ஓசை எழுப்பி பறவைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடலூரில் அதிக அளவில் நெல் விவசாயம் செய்து வந்தாலும் அரசு உதவி கிடைக்காததால் விவசாயிகள் அதிருப்தியடைந்துள்ளனர்.
எனக்கு இந்த வட்டத்திலேயே குறைஞ்சது 20-25 ஏக்கர் இருக்குது என்னோட மணலி பகுதியிலேயே. அந்த நெல் விவசாயத்துக்கான மானியங்கள் எதுவுமே அரசு தரப்புல இருந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. கூடலூர் பகுதிக்கு நெல்லுங்கிறத விதை நெல் கொடுக்குறேன் நாங்கள் போன வருஷம், அதுவும் கிடைக்கல. நெல்லோட பாதுகாப்புக்கு வேண்டி கொடுக்கக்கூடிய தார்ப்பாய்ங்க தரேன்றாங்க, அதுவும் வந்து முறையாக சேரல. நெல் டிராக்டருக்கு ஓட்டுறதுக்கான சலுகைகள் இருக்குது, அதுவும் கூடலூருக்கு வர்றதில்லை. அந்த விதத்துங்களில் நெல்லை பாதுகாக்கிறதுக்கான இதில் மானியங்கள் எதுவுமே இல்லை. சொந்தமாக தான் எல்லா விவசாயிகளும் அவங்கவுங்களோட ரிஸ்கோட இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கோம். நெல் விவசாயங்கள் வருங்காலத்தில் அழியாமல் பாதுகாக்கணும்னா அரசாங்கத்தோட மானியங்கள் கிடை. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு நெல் விவசாயம் அந்த அறுவடை நடவு வேலைகள் நெல் ஆள் பற்றாக்குறை வர்றதுனால 100 நாள் வேலை திட்டத்தில் உட்படுத்தினா விவசாயிகளுக்கு.
நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர், நடுவட்டம், தேவாலா, முதுமலை பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பெய்யும் மழையுடன் பலத்த காற்றும் வீசுகிறது. மண்வயல், பாடந்துறை, புளியம்பாறை, மங்குழி, ஏழுமுரம், தேவர்சோலை உள்ளிட்ட பகுதிகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட நேந்திரன் வாழை மரங்கள் சாய்ந்து விழுந்தன. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. கடனை திருப்பி செலுத்த முடியாமல் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்தனர். விவசாயிகள் கூறுகையில், நேந்திரன் வாழைக்கு தற்போதுதான் ஓரளவு விலை கிடைத்து வருகிறது. ஒரு மாதத்தில் அறுவடை செய்ய இருந்த நிலையில் மழையுடன் வீசிய காற்றில் ஏராளமான வாழை மரங்கள் சாய்ந்து நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளின் வாழ்வாதாரம் கருதி நஷ்டத்தை ஈடு செய்ய அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்றனர். அதிகாரிகள் கூறுகையில், காற்றில் பாதித்த நேந்திரன் வாழை மரங்கள் குறித்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அரசின் நிவாரண உதவி கிடைத்தவுடன் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்றனர்.
சேலம் கோட்டத்தில் இயக்கப்படும் ரயில்களில் கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் வரை 3 மாதங்களில் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்த 42,823 பேரிடம் 3,62,00,000 ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டது. இது கடந்த ஆண்டை விட 49% அதிகம். பொதுப்பிரிவு பெட்டிக்கான டிக்கெட் எடுத்துவிட்டு முன்பதிவு பெட்டியில் பயணம் மற்றும் ஏசி பெட்டிகளில் பயணம் செய்த 36,619 பேரிடம் 2,25,00,000 ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டது. இது கடந்த ஆண்டை விட 169% அதிகம். அதேபோல் கூடுதல் லக்கேஜ் எடுத்து சென்ற 83 பேரிடம் 45,801 ரூபாய் அபராதம் வசூலானது. 3 மாதங்களில் ரயில்களில் 12,900 சோதனைகள் நடத்தப்பட்டு 79,525 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. மொத்தம் 5,88,00,000 ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 79% அதிகம் என சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா கூறினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை பொய்கைப்பட்டியை சேர்ந்தவர் சுதாகர். வீரப்பூரில் மெடிக்கல் ஷாப் நடத்தி வருகிறார். சுதாகர் அவரது மனைவி ஐஸ்வர்யா மெடிக்கல் ஷாப்பில் இருந்தபோது டிப்டாப் ஆசாமிகள் 5 பேர் காரில் வந்து இறங்கினர். தாங்கள் வருமான வரி அதிகாரிகள் என கூறி கடையில் சோதனை செய்தனர். விசாரணை செய்ய வேண்டும் என கூறி சுதாகரை காரில் அழைத்து சென்றனர். சிறிது நேரத்தில் சுதாகரின் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு தாங்கள் சுகாதாரத்துறை அதிகாரிகள் என கூறி 20 லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்றனர். இறுதியாக 10 லட்சம் ரூபாய் கேட்டனர். முதலில் வருமான வரி அதிகாரிகள் என கூறியவர்கள் பின்னர் சுகாதார அதிகாரிகள் என கூறியதால் ஐஸ்வர்யாவிற்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதுகுறித்து SP வருண்குமாரிடம் புகார் கூறினார். மணப்பாறை DSP Mariyamuthu, இன்ஸ்பெக்டர்கள் குணசேகரன், வீரமணி, செந்தில்குமார் ஆகியோர் மஞ்சம்பட்டி அருகே கடத்தல்காரர்களை மடக்கினர். விசாரணையில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் நெடுமங்காடு நவ்ஷாத், ஒப்பிலியபுரம் சேகர், வலையப்பட்டி சுதாகர், மதுரை கோசாகுளம் மாரிமுத்து, சென்னை ஆவடி வினோத் கங்காதரன் மற்றும் தொப்பம்பட்டி கார்த்திகேயன் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் துறையூரில் டிப்டாப் ஆசாமிகள் இருவர் ஒரு வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் என கூறி 5,18,000 ரொக்கம் மற்றும் 5 பவுன் நகைகளை எடுத்து சென்றனர். இவ்வழக்கில் தொப்பம்பட்டி சக்திவேல் மற்றும் திருவிடைமருதூரை சேர்ந்த மணிகண்டன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 5 லட்சம் ரூபாய், 5 பவுன், கார், டூ வீலர் மற்றும் 8 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இக்கும்பல் மீது ஏற்கனவே கோவை, கடலூர், திருப்பூர், வேலூர், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் திருட்டு, வழிப்பறி, ஆள்கடத்தல், அரசு அதிகாரிகள் என மிரட்டி பணம் பறிப்பது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் நடராஜபுரம் வடக்கு தெருவை சேர்ந்தவர் ராஜேஷ், வயது 26. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகரான இவர் செயற்கைக்கால் பொருத்தப்பட்ட மாற்றுத்திறனாளி.
புதன் இரவு பெட்ரோல் பங்க் சென்றுவிட்டு டூவீலரில் ராஜேஷ் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். மயிலாடுதுறை பிரதான சாலையில் சென்றபோது அடையாளம் தெரியாத நபர் ராஜேஷை வழிமறித்து நிறுத்தினார். தொடர்ந்து அவர் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ராஜேஷை தலை மற்றும் உடல் பகுதிகளில் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பினார். ராஜேஷ் உடலை போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். அங்கு உறவினர்கள் மற்றும் விசிகவினர் திரண்டனர். குற்றவாளிகளை உடனே கைது செய்யக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்வழக்கில் ஆட்டோ டிரைவர் நடராஜபுரம் ரஞ்சித் வயது 30 என்பவர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு ராஜேஷ் டூவீலரில் வந்தபோது ரஞ்சித்தின் ஆட்டோ மீது மோதியதில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ரஞ்சித் மனைவியிடம் ராஜேஷ் தகராறு செய்ததுடன் ரஞ்சித்தை பார்க்கும் போதெல்லாம் தகாத வார்த்தைகளால் திட்டுவதும் அவரது மனைவியை தவறாக பேசுவதுமாக இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரஞ்சித் புதன் இரவு டூவீலரில் தனியாக வந்த ராஜேஷை அரிவாளால் வெட்டி கொலை செய்தது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. கோவை மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளுக்கு ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி நிதியுதவி வழங்கியுள்ளது. உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் முன்பு நடக்கும் மெட்ரோ திட்டப் பணிகளை திட்ட இயக்குநர் அர்ஜுனன், ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் மூத்த போக்குவரத்து நிபுணர் வெங்கியூ மற்றும் சென்னை மெட்ரோ ரயில் திட்ட தலைமை பொது மேலாளர் ரேகா உள்ளிட்டோர் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் முன்பு ஆய்வு செய்தனர். அதேபோல் Ukkadam bus stand, collector office, Kuppusamy hospital, Lakshmi mill, Nava India, Pelamedu உள்ளிட்ட பகுதிகளிலும் ஆய்வு மேற்கொண்டனர். போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் மெட்ரோ ரயில் பணிகளை விரைந்து முடித்து சேவையை துவங்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர்.
Daddy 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 daddy. Backlight வருதா? ஆமா.
சேலம் கொண்டலாம்பட்டி பகுதி அதிமுக செயலாளர் சண்முகத்தை மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியளிக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைந்துள்ளது. தினமும் கொலை கொள்ளை நடைபெறுவது வாடிக்கையாக உள்ளது. விடியா திமுக அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொண்டதாக தெரியவில்லை. இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொலை குற்றத்தில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பழனிசாமி கூறியுள்ளார்.